சபரிமலை போகிற பக்தர்களுக்காகங்க KSRTC, Kerala state transport corporation சொல்கிறது, அவங்க வந்து ஒரு ஷார்ட் ரூட், அதாவது ஷார்ட் ரூட்டில் அந்த ஐயப்ப சுவாமி சம்பந்தமான இடங்கள் இருக்கு இல்லைங்களா, ஆரியங்காவு, அச்சன்கோவில், பந்தளம், குருவாயூர், இந்த மாதிரி இடங்களுக்கு அவங்க ஒரு டூர் பிளான் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த பஸ்ஸில் அக்காமடேஷன் எவ்வளோ நிறையுதோ அது பொறுத்து தான் இருக்கும். அப்புறம் நம்ம எங்கே பிக்கப் பாயிண்ட்டோ அதுக்கு பொறுத்து அந்த சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஆனால் கண்டிப்பாக நம்ம ரொட்டீன் ட்ராவல் பண்ணுறதை விட கம்மியாக தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போகிற அந்த பக்தர்களுக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் அந்த ஒரே நாளில் நம்மளுடைய இந்த சபரிமலை கோயில் சம்மந்தப்பட்ட இடங்கள் பார்க்கறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்புங்க. கேஎஸ்ஆர்டிசியை நம்மளை காண்டாக்ட் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் அந்த சார்ஜஸ் வந்து நம்மளுடைய பிக்கப் பாயிண்ட்டை வச்சு தான் அவங்க டிசைட் பண்ணுறாங்க. ஆனால் இது ஒரு நல்ல ஒரு வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா மழை டைமு நம்மளுடைய அலைச்சல் கம்மியாகும், நம்மளுடைய பணமும் சேவ் ஆகுதுங்க. குரூப் ரெஜிஸ்ட்ரேஷன் தான் அவங்க வரவேற்கிறாங்க. அதாவது இண்டிவிஜுவலாகவும் பண்ணுறாங்கங்க. அதனால குரூப்பாக வர்றவங்களுக்கு அது ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு குறைஞ்ச செலவில் இந்த டூர் பிளான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க.